எப்படிடா சுலபமா எம்பி ஆகலாம் அப்படின்னு சாட் ஜிபிடி கேட்கும் போது அது ஒரு அஞ்சு ஸ்டெப்ஸ் சொன்னுச்சு. என்னென்ன அப்படின்னா, முதல்ல படத்துல நடிச்சுக்கலாம், ரெண்டாவது மக்கள் கிட்ட நடிச்சுக்கலாம், மூணாவது கட்சி ஆரம்பிச்சுக்கலாம், நாலாவது டார்ச் லைட் எடுத்து டிவியை உடைச்சுக்கலாம், அஞ்சாவது யார திட்டினீங்களோ அவங்க கூடவே கூட்டணி வச்சுக்கலாம்.
டொமேட்டோ சாஸ் எட்டு டேபிள் ஸ்பூன்.
இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ மட்டும் பண்ணா போதும், சுலபமா எம்பி ஆயிடலாம் அப்படின்னு சாட் ஜிபிடி சொன்னதோட மட்டும் இல்லாம ஒரு போட்டோவையும் காட்டுச்சு. இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அது வேற யாருமே இல்லைங்க, நம்ம ஒன் அண்ட் ஒன்லி ஆண்டவர் தாங்க. இன்னைக்கு காலையில அவர் பேசின ஒரு ஸ்பீச்சை கேட்டேன். ஒருவேளை பிக் பாஸ் சீசன் நைன் தான் ஆரம்பிச்சிருச்சு போல, நம்ம தான் கவனிக்கலையோன்னு பார்த்தா நம்ம ஆண்டவர் ராஜ்யசபா எம்பியா இன்னைக்கு பதவி ஏத்துட்டு இருக்காரு. அங்க போய் கூட பிக் பாஸ்ல பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. எப்படிங்க அவரையே திட்டி கட்சி ஆரம்பிச்சாரு, இன்னைக்கு அவரு கூட கூட்டணி வச்சு எம்பியும் ஆயிட்டாரு. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்களும் ஆகலாம் உப்பி இல்ல இல்ல எம்பி. இந்த லிஸ்ட்ல ஜேவி வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. யாரு ஜேவின்னு தானே யோசிக்கிறீங்க, அதாங்க நம்ம ஜோக்கர் விஜய்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர் டுவெண்ட்டி. நான் உங்க அச்சு அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தானம் தானம் கேள்விப்படுவீங்க. அணைய போற விளக்கு தான் ரொம்ப பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க விளக்கு எரியலைங்க. ஒரு அம்மா நம்ம முதல்வர் அப்பாவை பார்த்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருக்காங்க.
ஆட்சி முடியும் போது மட்டும் வந்து எங்க ஜனங்க இது ஓட்டு விஜய் வந்துட்டாரு ஓட்டு சதுரிடன் இப்ப பயந்து சொல்றீங்க. அப்ப நாலு வருஷமா எனக்கு வட்டி போட்டு அனுப்புறியா? என் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா? நாலு வருஷமா தப்பு.
அதாவது இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அனைத்து மகளிருக்கும் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி, அத ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி உள்ள மகளிருக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சிலருக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது என்ன தகுதின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது உங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் திமுகவில் இருக்க வேண்டும், அதுதான் அந்த மகளிருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாய்க்கான தகுதி. இப்போ நம்மளோட முதல்வர் இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு உங்களுக்கு ஏ டு Z எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த முகாம்ல வந்து சொல்லுங்க இப்படின்றதுக்குள்ள ஒரே நாளே சரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார்ல. அந்த முகாம்கே வந்து ஒரு அம்மா நம்ம அப்பாவை பார்த்து கழுவி கழுவி ஊத்தி இருக்காங்க. என்னன்னா, நான் இந்த ஆயிரம் ரூபாய்க்காக எழுதி கொடுத்தேன், இப்ப வர எனக்கு பணமே வரல, இப்போ விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, இப்போ ஓட்டெல்லாம் சதறடுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் என்ன அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், சாதாரண தெருவுல இருக்கோங்க, எங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? அந்த நாலரை வருஷமா ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அந்த நாலரை வருஷத்துக்கும் சேர்த்து வட்டியோட என் அக்கௌண்ட்ல போடுவாரா ஸ்டாலின் அப்படின்னு நான் கேட்கல, நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நியாயம் தானேங்க அது. இந்த நாலரை வருஷத்துல ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் அப்படின்னா நாலரை வருஷத்துக்கு எத்தனை மாசமா இருக்கும்? நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு. அத்தனை மாசத்துக்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அப்பா உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அதை நீங்க நிறைவேற்றுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோ நாளைக்கே வைரல் ஆக போகுது. அவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க கொடுக்காம விட எல்லாருக்கும் அந்த நாலரை வருஷம் கொடுக்க வேண்டிய அத்தனை பணத்தையும் வட்டியோட சேர்த்து கொடுத்துருங்க.
என்னடி இது?
பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா வேற யாருக்கும் கிடையாது. ஒரு சீட்டுக்காக ஒட்டுமொத்த தன்மானத்தையும் விட்டு இன்னைக்கு எம்பியாக உயர்ந்திருக்கும் நம்முடைய ஆண்டவர் அவர்களுக்கு. துப்புனா தொடச்சுக்குவோன்ற மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு தெருவுல ஸ்கூட்டில உட்காந்து போறாரு. யாருமே அந்த மனுஷனை கண்டுக்கலைங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன், இந்த வடசென்னை படத்துல ராஜன் அந்த கப்பல்ல கம்பீரமா ஒரு வரல அந்த மாதிரி சுத்திட்டு இருந்த மனுஷனை இன்னைக்கு ரோட்ல ஒரு பைய கூட கண்டுக்கலைங்க. எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு வார்த்தைக்காவது எவனும் வணக்கமே சொல்லலைங்க. பாவம் அந்த மனுஷன் என்ன நினைச்சிருப்பாரு, ச்சே நான் அமைச்சரா இருக்கும் போது என்னெல்லாம் பண்ண இந்த மக்களுக்கு, இன்னைக்கு இவங்க யாருமே என்ன கண்டுக்கலையே அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்திருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமா தான் இருந்திருப்பாரு. ஏன்னா இப்பதான் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. ஜெயில் வாழ்க்கைலாம் எப்படி போயிட்டு இருக்கு, உடம்பு வேற சரியில்லை, நீங்க உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, என்னங்க பத்து ரூபாய் ஏத்தி வச்சு வித்தீங்களே அந்த பத்து ரூபாய் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி எந்த மக்களும் கேள்வி கேட்கலையேன்ற சந்தோஷத்திலேயே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்ல வேலைங்க, யாரும் அவரை பார்த்து துப்பல. துப்புனா கூட என்ன தொடச்சு பாரு. அங்க ஒருத்தர் படத்துல நடிச்சு டார்ச் லைட்டால டிவிய உடைச்சு நம்ம அப்பாவோட காலை புடிச்சு எப்படி எம்பி ஆனாரோ அந்த மாதிரி இங்க இன்னொரு கும்பல் மக்கள் கிட்ட நடிச்சு ஆட்சியை புடிச்சிடலான் இருக்காங்க போல் இருக்கு. அதுவும் ஒரு முட்டைய வச்சுங்க. அதாவது எந்த ஒரு ஆக்ஷன் நடந்தாலும் அதுக்கான ரியாக்ஷன்ன்றது டபுள் மடங்கா இருக்கும். இப்ப நான் சொல்ல போற ஆக்ஷன் ரியாக்ஷன் வெறித்தனமா இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்துல பால்வாடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சின்ன பசங்களை அனுப்புறது, அது அங்கன்வாடி. அந்த அங்கன்வாடியில குழந்தைங்களுக்கு இந்த சத்து மாவு, முட்டை, பயிறு இந்த மாதிரி சத்தான பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அப்படி குழந்தைங்களுக்கு கொடுத்தா முட்டை கூ முட்டையா இருந்திருக்குங்க. அதாவது அழுகி போன முட்டை. நம்ம ஆட்சி எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பெரியவங்க சாப்பிடுற பொருள்ல தான் ஊழல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற முட்டையில கூட கலப்படம் பண்றாங்க. என்னத்த சொல்ல. இத அந்த குழந்தையோட அம்மா போயிட்டு அந்த அங்கன்வாடி பணியாளர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க ரொம்ப அலட்சியமா ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
இந்த மூணு முட்டையுமே கூ முட்டைக்கா?
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படி தான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமாம்.
இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிடு.
எங்களுக்கு அரசாங்கம் இந்த முட்டையை தான் கொடுக்குது, இஷ்டம்னா சாப்பிடுங்க, அப்படியும் அதையும் மீறி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணும் அப்படின்னா சிஎம் கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப மெத்தனமா ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் என்ன தெரியுமா? நம்ம நண்பா நண்பிகள் ஒரு தரமான ரியாக்ஷன் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதே ஸ்ரீவைகுண்டத்துல போயிட்டு வீடு வீடா எல்லாருக்கும் ஒரு முட்டையை கொடுத்துட்டு நம்ம ஜேவி முதல்வர் ஆனாரு அப்படின்னா எல்லாருக்குமே அழுகுன முட்டை இல்லைங்க, நல்ல முட்டை கொடுப்போம்
வீடு வீடாக சென்று நூற்றுக்கும் மேற்பட்ட முட்டைகளை வழங்கிய தவெகவினர் விஜய் முதலமைச்சரானால் நல்ல தரமான முட்டை உங்கள் வீடு தேடி வரும் என்று கூறினர்.
அப்படின்ற மாதிரி அங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல. அங்க ஒருத்தன் காலங்காலமா கட்சி ஆரம்பிச்சு அந்த சீட்டை புடிச்சு ஒரு ராஜாங்கமே நடத்திட்டு இருக்காங்க. இவரு நேத்தி கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு சிஎம் சார் வேணுமா, அதுவும் அந்த முட்டையை வச்சு ஆட்சியை பிடிக்க போறாங்களா? என்னத்த சொல்ல, முட்டையை கொடுக்குற எல்லாம் கூமுட்டையா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு அப்படின்னா இந்த முட்டைகள் கொடுத்த கூமுட்டைகள் தான் மீம் ஆஃப் the டே வாங்க போறாங்க. நம்ம நண்பா நண்பிகளுக்கு இதுவே வேலையா போச்சுங்க. சும்மா வாயை வச்சுட்டு இல்லாம இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. நேத்துக்கு நம்ம ஜேவி வந்து எலெக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காக ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அவரும் ஒரு கட்சியோட தலைவருங்க, ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அத வீடியோ எடுத்து என்னமோ ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் அந்த அணில்களுக்கு இருக்க அறிவு. என்னத்த சொல்ல, இவங்களை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறாங்களாமா. இவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? அவரு நடிகர் கிடையாதுங்க, உங்க கட்சியோட தலைவர். அணிலுக்காவது அறிவு இருக்கும் போல இருக்கு. ஆனா இந்த அணிலுங்க முட்டை தாங்க இருக்கு. பொதுவாவே சிலர் அழுதாங்க அப்படின்னா நமக்கும் அழுக வரும். என்னடா இவங்க அழுறாங்களேன்னு மனசாவது கொஞ்சமாவது கஷ்டமாகும். ஆனா இங்க இந்த ரெண்டு பேர் அழுறதை கேட்கும் போது மங்கள இசை கேட்கிற மாதிரி தாங்க இருக்கு. அதுவும் அந்த பிஞ்சு குழந்தைங்களோட முகம் தான் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அபிராமி. அந்த அபிராமிக்கும் அவங்களுடைய பிரியாணி கடை காதலனுக்கும் நேத்திக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பா கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அந்த குழந்தைங்களை நினைக்கும் போது மனசுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சங்கட்டமா தாங்க இருக்கு. உங்களுக்கு உங்க கணவரை பிடிக்கல அப்படின்னா நீங்க அந்த குழந்தைங்களை உங்க கணவர் கிட்ட விட்டுட்டு அப்படியே விலகி போயிருக்கலாம். அதை விட்டுட்டு எந்த தப்பு மரியாதை அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைங்களுக்கு பால்ல விஷத்தை கலந்து கொடுத்து கொன்னுட்டு இன்னைக்கு அழுது என்ன பிரயோஜனம்? இதுல அந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, நாங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி அழுது குமிக்கிறாங்களே, அந்த குழந்தைங்களோட முகத்தை யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைங்க மொத்தமும் உங்களை தான் நம்பி இருந்துச்சு. நீங்க உங்களுக்கு வேணானா அனாதாசிரமத்துல அது விட்டு போயிருக்கலாம். இப்படி ஒரு தப்பை செஞ்சுட்டு அப்பாவி மாதிரி இன்னைக்கு அழுது குமிச்சா மக்கள் எல்லாம் நீங்க செஞ்ச தப்ப மறந்துடுவாங்களா? இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி அனில் குஞ்சுகளுக்கு தான். ஆஹ் சாரிங்க, அனில் கூமுட்டைகளுக்கு தான்.